உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News16 செய்திகள் உடனுக்குடன்.
மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் 102வது பிறந்த நாளையொட்டி பண்ருட்டியில் திமுக நகர கழகம் சார்பில் கலைஞர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர்மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டு அன்னதானம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மறைந்த முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் திமுக நகரமன்ற தலைவர் நகர கழக செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் நான்கு முனை சந்திப்பில் கலைஞர் அவர்களின் திருவுருவப்படம் அமைக்கப்பட்டு திமுகவினர் மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்பு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். இதைத் தொடர்ந்து நான்கு முனை சந்திப்பிலிருந்து திமுகவினர் இருசக்கர வாகனத்தில் ஊர்வலமாகச் சென்று பண்ருட்டி பணிமனையில் திமுக தொமுச சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கலைஞர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர்மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அங்கிருந்து இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்ற திமுகவினர் பண்ருட்டி நகரத்திற்கு உட்பட்ட 33 வார்டுகளிலும் நகர மன்ற தலைவர் நகர கழக செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் திமுகவினர் கலைஞர் அவர்களின் திருவுருவப்படம் அமைக்கப்பட்டு மலர்மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அப்போது பொதுமக்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் இனிப்புகள் வழங்கி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பண்ருட்டி பேருந்து நிலையம் அருகே நகர மன்ற தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் 5000 பேருக்கு 3 வகையான அறுசுவை உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது. அப்போது பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்றவாறு அறுசுவை உணவை பெற்று சென்றனர். இதில் மாவட்ட, நகரம் உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர்.
அன்பார்ந்த தமிழகத்தின் விடிவெள்ளி, உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர், மறைந்தும் மறையாமலும் தமிழர்களின் நெஞ்சிலே குடியிருக்கின்ற தமிழகத்தினுடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்டு மாவட்ட கழகத்தினுடைய அறிவுறுப்பின்படி பண்ருட்டியில் 4 மணி சந்திப்பில் முத்தமிழர் கலைஞருடைய அழக சிலைக்கு அலங்கரித்து மாலை மரியாதை செய்து அங்கே இனிப்புகள் வழங்கி என் தோமுசா உடைய இடத்திலும் அலங்கரிக்கப்பட்ட தலைவர் அவர்களுக்கு மாலை அலங்கரிக்கப்பட்டு ஏழைகளுக்கு இலவச உதவிகள் வழங்கி, அதே போல் இந்த தட்டாஞ்சாவடி கார்னர் 26ஆம் வார்டிலும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக பண்ருட்டி விஜயா தியேட்டர் அருகிலே உள்ள இடத்தில் 5000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறது. அந்த ஏற்பாடுகளுடைய நிகழ்ச்சியை வர்த்தகணியுடைய மாவட்ட தலைவர் குணசேகர் அவர்கள் ஏற்பாட்டிலும் நகர திமுக சார்பிலும் அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனுடைய தொடர்ச்சியாக செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தில் 33 வார்டுகளிலும் தலைவருடைய போட்டோவை அலங்கரித்து அந்தந்த வார்டுகளிலும் மாலை மரியாதை செய்து அந்தந்த வார்டு மன்ற உட்கிளை செயலாளர்கள் இந்த இனிப்புகள் வழங்கி நலத்திட்டங்களை வழங்கும் என்ற தீர்மானம் நிறைவேற்றி அதையும் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.